வணக்கம். வசந்த காலம் யூடியூப் சேனல் வாயிலாக ஜோதிடர் சண்முகப்பிரியன், சென்னை அடையார்லேருந்து. நம்ம ஜோதிடம் பார்க்கிற நண்பர்கள் இல்லை சக ஜோதிடர்கள் இல்லை புதுசாக ஜோசியம் கற்றுக்கிறவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். சில கிரகங்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருந்தாலும் சில தொந்தரவை கொடுக்கும் அப்படிங்கிறது பலரும் அறிந்த விஷயம். அதில் சூரியனும் செவ்வாயும் ஜாதகத்தில் இணைஞ்சு இருந்துச்சுன்னா அது பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில் ஒரு கசப்பான அனுபவத்தை கொடுக்கும், ஒரு ஒற்றுமையான மன வாழ்க்கையை கொடுக்காது அப்படிங்கிறது ஒரு பரவலாக நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். அது அப்படித்தான் இருக்குது. அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க பொதுவாக இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க ஒற்றுமையாக இருப்பதில்லை, இல்லைன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரம் தள்ளி போய் வாழ்கிறாங்க. கணவன் ஒரு இடத்துலையும் மனைவி ஒரு இடத்துலையும், அதாவது கணவன் வெளிநாட்டில் வாழ்கிறாரு, மனைவி ஒரு நாட்டில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வாட்ஸ்அப் வீடியோ காலில் பேசுகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இல்லைன்னா முன்ன காலத்தில் சண்டை சச்சரவு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ இது ரெண்டும் ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்வதற்கோ இல்லை ஒரு பிரிவினைக்கு காரணமான கிரகங்களாகவும் அமையுது. சமீபத்தில் ஒரு ஃபேமிலியில் ஒரு ரெண்டு பேர் ஜோசியம் பார்க்க வந்திருந்தாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருடைய ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது இந்த ரெண்டு கிரகங்கள் இணைந்து இருந்துச்சு. ஆனால் அவங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு குடும்பமாக இருக்காங்க, ஒற்றுமையாக இருக்காங்க. இப்போ அது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. இது ஜோசியம் தெரிஞ்சவங்க பல பேருக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சில அமைப்புகள், சில கிரகங்கள் சேர்க்கைகள் சில பாவங்கள்ல அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்கும் இருக்கும். இது ஒரு பேட்டர்ன், ஒரு டிஎன்ஏ மாதிரி வரும். அது ஒரே ஜாதகங்கள் ஒரே மாதிரி பேட்டர்ன், 3 தலைமுறையானா கூட ஒரு மாதிரி வரும். இது அவங்களுடைய இன்னொருத்தங்களுடைய ஃபேமிலி மெம்பருடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்தாலும் இதே பேட்டர்ன் இருக்கு. இது மாதிரி ஒரு 4 பேர் அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தாலும் இதே பேட்டர்ன் இருக்கு. ஆனால் அவங்க எல்லாம் சௌக்கியமாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ஒற்றுமையாக இருக்காங்க. அப்போது அவங்க கிட்ட சில விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அது என்னன்னு தெரிஞ்சுக்கும் போது எனக்கு ஒரு உண்மை புலப்பட்டது. இப்போ இன்னைக்கு நம்ம ஒரு ஆலயத்தை பற்றி பேச போகிறோம். இந்த ஆலயம் தான் அந்த அதிசயத்தை நிகழ்த்தி கொடுத்த ஒரு ஆலயம். இந்த ரெண்டு கிரகங்கள், பொதுவாக இந்த ரெண்டு கிரகங்களும் மருத்துவ கிரகங்கள். இந்த சூரியனும் செவ்வாயும் மருத்துவ கிரகங்கள். பொதுவாக நாங்கள் NKV சிஸ்டத்தில் என்ன சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னா, இந்த மருத்துவ கிரகங்கள், இது நெல்லை வசந்தனையா இதுக்காகவே இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருந்ததுன்னா அதை இந்த மாதிரியான ஒரு இடங்கள்ல இந்த மாதிரி பெயர் கொண்ட ஒரு கோயிலில் போய் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு இந்த மாதிரி பெயர் உள்ள இந்த மாதிரி 2 கிரகங்கள் இருக்கக்கூடியவர்கள் யாராவது நான் சந்திச்சேன்னா, நான் என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பிரபலமான ஒரு கோயில் இருக்குது, அதற்கு நான் அனுப்புவேன். அப்போ இந்த ஜாதகர் வராங்க, ஆனால் இவங்க இருக்கிறது அரியலூர் மாவட்டம். அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் 3-4 தலைமுறையாக எங்களுக்கு அது என்னென்னலாம் தெரியாதுங்க, அந்த கோயிலில் போய் தான் நாங்கள் தாலி கட்டுவோம் அப்படிங்கிறாங்க. இந்த கோயில் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், பழமையான சிவ ஆலயம், வைத்தியநாத சுவாமி அப்படின்னு திருநாமம். அம்பிகைக்கு பேர் என்னன்னா சுந்தர ஆம்பிகை அப்படின்னு பேர். இப்போ பெயர் தான் காரணம் ஒரு கோயில் உருவாக அப்படிங்கிறது நம்ம NKV system. அப்போ இந்த 2 கிரகங்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய கோயிலே அதுதான். அதுதான் அந்த மருத்துவம் அல்லது மருந்தீஸ்வரர் அல்லது வைத்தீஸ்வரன், வைத்தியநாத சுவாமி, இப்படி பெயர் இருக்கணும். இந்த மாதிரி பெயர் இருக்கிற கோயில் அதற்கு தீர்வு. அப்போ எனக்கு அந்த கோயிலை சரியா எனக்கு நான் அறிமுகம் கிடையாது, நான் போனது கிடையாது. அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் சில பேர்கிட்ட அந்த கோயிலை பற்றி அதை மகிமையை நான் தெரிஞ்சுக்க வரும்போது பல ஆச்சரியமான விஷயங்கள் அந்த கோயிலில் இருக்கிறது தெரிஞ்சது. அதில் அந்த கோயிலுடைய தல விருட்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது பனை மரம். அங்கே இருக்கக்கூடிய அம்பிகைக்கு பேர் சுந்தராம்பிகை. இந்த சுந்தராம்பிகை அப்படின்னு பேர் வரணும்னா அதுக்கு குரு சந்திரன் தொடர்பு வரணும். இந்த குரு சந்திரன் ஜாதகத்துல இருந்தால் அதுக்கு கஜகேசரி யோகம் அப்படின்னு பேர். குருங்கிறவர் தனகாரகன். தனகாரகன் இல்லையா, எல்லாருக்கும் என்ன வேணும்? பணம் காசு வேணும். அப்போ அந்த அம்பிகையை கும்பிட்டோம்னா நமக்கு பணம் காசு வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நெல்லை வசந்தன் ஐயா சில பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுல பணம் வரலன்னா பண ஓலையை எரிச்சு போடுங்க, காசு வரும் அப்படிம்பார். அந்த கோயிலுடைய தல விருட்சம் பனை மரம். இது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். பனை மரம். அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பேர் என்ன தெரியுமா? லக்ஷ்மி தீர்த்தம். சில ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய சுனை நீரையோ இல்லை தீர்த்தத்தையோ எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சீங்கன்னா பணம் வரும் அப்படிம்பார் நெல்லை வசந்தன் ஐயா. அப்போ இதை நான் வந்து பரீட்சித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே அந்த கோயில்ல இருந்து தீர்த்தத்தை, நான் அந்த கோயிலுக்கு போகலை, ஒருத்தரை வச்சு எடுத்துட்டு வர சொன்னேன். எடுத்துட்டு வந்து வச்சேன் வீட்டில். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய 2 நண்பர்கள் கிட்ட அதை பரிந்துரைச்சேன். அவங்க எடுத்த உடனே சொன்னாங்க, சார் ஒரு வராத பணம் டக்குன்னு வந்துச்சு அப்படின்னாங்க. அப்போ எவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்கு. பெரிய அமௌண்ட், ஒரு பல்க் அமௌண்ட்டு ஒருத்தர்கிட்ட இருந்து வரல சார் பல வருஷமா, அவர் ஒரு பார்ட் பேமெண்ட்டை நான் தரேன்னு எனக்கு வாக்குறுதி கொடுத்தாரு, பணம் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறார். அப்போ அந்த ஆலயம் திருமண தடையும் நீக்குது. அந்த திருமண அதுல வரலாறு ரீதியாக ஒரு காரணம் இருக்கு, புராண ரீதியாக ஒரு காரணம் இருக்கு. நந்தியம்பெருமானுக்கு திருமணம் நடந்த இடம் இந்த கோயில், திருமழபாடியில இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி கோயில். அப்போ அங்க 4 வேதங்களாக 4 நந்தியம்பெருமானை இங்க பார்க்கலாம். நந்தியம்பெருமானுக்கு திருமணம் நடந்த இடம், திருமண தடை நீக்கக்கூடிய ஆலயம் அப்படிங்கிறது அந்த கோயில் தலபுராணமும் ஒரு வரலாற்று செய்தியும் தெரிஞ்சாலும் NKV system படி இந்த கிரகங்கள் அங்க வந்து ஆதிக்கம் செலுத்துகிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அப்போ ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இணைந்து அதுவே திருமணத்திற்கு தடையாக இருந்து இல்லை கணவன் மனைவி பிரிந்தவர்களாக இருந்தாங்கன்னா அந்த கோயிலுக்கு போனால் அவர்கள் தம்பதியராக வாழ்வதற்கு வாய்ப்பும் உண்டு. அதே மாதிரி திருமணம் ஆகிறவங்க முதல்ல அந்த கோயிலுக்கு போய் திருமணம் ஆன உடனே தரிசனம் பார்த்துட்டு வந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நிலை ஏற்படும். அதே மாதிரி செல்வ நிலையில ஒரு உயர்வை காணலாம் அப்படிங்கிறதும் இன்றைய வீடியோவோட தகவல். இது போன்று ஒரு NKV சிஸ்டத்தோடு தொடர்புடைய வேறு ஏதாவது ஒரு கோயில், நல்ல கோயிலோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன்.